சர்ச்சைக்குரிய நிலக்கரி விலை மனு தொடர்பில் மீண்டும் அமைச்சரவையில் ஆராய்வதற்கு மின்சக்தி அமைச்சு தயாராகுவதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விலை மனுவை ரத்து செய்து நட்டஈடு வழங்குவதா அல்லது ஒப்பந்தத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதா என்பது குறித்து ஆராயப்பட உள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வாரத்துக்குள் அமைச்சரவையில் இந்த விடயம் முன்வைக்கப்பட உள்ளதாக மின்சக்தி அமைச்சின் செயலாளர் சுரேன் பட்டகுடவை மேற்கோள் காட்டி சண்டே டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விலை மனு தொடர்பில் அமைச்சரவையை தீர்மானிக்க வேண்டும் என சட்டமாதிபர் தமக்கு அறிவித்துள்ளதாக அவர் கூறியதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலக்கரி கொள்வனவிற்கான விலை மனு சிங்கப்பூரின் ஓவர்சீஸ் என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட் எனும் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சர்வதேச ஒப்பந்தம் மீறப்படுமாயின் குறித்த நிறுவனத்துக்கு பெருந்தொகை பணத்தை நட்டஈடாக செலுத்த நேரிடும் என மின்சக்தி அமைச்சின் செயலாளர் பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். இலங்கை நிலக்கரி நிறுவனத்தின் தலைவர் மைத்ரி குணரத்ன இலங்கைக்கு கொண்டுவரப்படவுள்ள நிலக்கரியை ரத்து செய்யுமாறு குறித்த நிறுவனத்துக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கலினால் 1.8 பில்லியன் ரூபாய் நாட்டிற்கு நட்டம் ஏற்பட்டமை தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் மின்சக்தி எரிசக்தி அமைச்சிடம் வினவியிருந்தார். தனியார் நிறுவனம் ஒன்று தாக்கல் செய்த மனு ஒன்றை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் இந்த கொடுக்கல் வாங்கல் நீதிமன்றத்தின் மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்குவதாக அறிவித்தது. இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி நியமித்த குழு Singapore Overseas Enterprises Private Limited நிறுவனத்துக்கு டெண்டர் வழங்கப்பட்ட விதம் தவறானது என அறிவித்திருந்ததாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த பின்புலத்தில் மீண்டும் அமைச்சரவையின் தீர்மானத்தை வினவும் முயற்சி குறித்து இன்றும் அரசியல் அரங்கில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன.
ලංකාවේ තියෙන ඉහළම අධිකරණය කියනවා.
இந்த கொடுக்கல் வாங்கல் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உயர் நீதிமன்றம் தெரிவித்தது. FCIDக்கு செல்ல இந்த விடயமே போதுமானதல்லவா? இந்த விடயத்துடன் அமைச்சரோ அமைச்சின் செயலாளரோ தொடர்பு பட்டிருந்தால் அவர்கள் அனைவரையும் கொண்டு சென்று விசாரணை நடத்த வேண்டும் அல்லவா? ஆனால் விசாரணை நடத்தப்படவில்லை. ஆனால் அமைச்சின் செயலாளர் மீண்டும் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க தயாராகி வருகின்றார். அரசாங்கம் மக்களை முட்டாளாக்க முடியும் என நினைக்கின்றது. ஆனால் மக்களை இலகுவில் முட்டாளாக்க முடியாது.
හිටපු ආණ්ඩුවේ අග්‍රවිනිශ්චයකාරවරිය.
முன்னாள் ஆட்சியின் போது பிரதம நீதியரசர் சாதகமான தீர்ப்பினை வழங்காததால் மஹிந்த ராஜபக்சவின் விருப்பத்திற்கேற்ப அவரை வீட்டுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்று கணக்காய்வாளர் நாயகம் அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர் குற்றமிழைத்துள்ளதாக கூறுகின்றனர். அண்மையில் நிலக்கரி தொடர்பான வழக்கு ஒன்றின் போது நீதிமன்றத்தின் மனசாட்சி சஞ்சலம் அடைவதாக உயர்நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டது. விலைமனுவை ரத்து செய்து போட்டித்தன்மைக்கு அமைய மீண்டும் விலைமனு கோருமாறு தெரிவித்தது. கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தவறானது என பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கூறினார். கணக்காய்வாளர் நாயகம் தவறிழைத்திருந்தால் அதனை நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கலாம் அல்லவா? தற்போது மாறுபட்ட கருத்துக்களை வெளியிடுவதால் பலனில்லை. நாட்டின் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் விடயங்களில் தலையிடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தின் திருட்டுகளையும் இந்த அரசாங்கத்தின் திருட்டுகளையும் அச்சிட்டு மக்களிடம் பகிர்ந்தளிக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.